December Christmas celebrations வரதுக்கு முன்னாடியே 5 வாரத்துக்கு முன்னாடியே ஃபெஸ்டிவல் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். November 24 Sunday, கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி 5 சண்டேஸ்க்கு முன்னாடி இதை வந்து ஸ்டெரப் சண்டே அப்படின்னு சொல்றாங்க. ஸ்டெரப் சண்டே அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி அவங்க வந்து ஸ்வீட்ஸ் தயாரிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இது வந்து ஒரு வகையான கிறிஸ்மஸ் புட்டிங் அப்படின்னு சொல்றாங்க. டேட்ஸ், சோயா மில்க் எல்லாம் வச்சு புட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஒரு வகையான அப்பம், கேக்ஸ் இதெல்லாம் ஸ்டார்ட் பண்றதுக்கு இப்பவே ஆரம்பிச்சிடுவாங்க. அதை தான் வந்து ஸ்டெரப் சண்டே அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு இன்னொரு காரணமும் இருக்கு. இந்த ஓல்டு ட்ரெடிஷன் பாத்தீங்கன்னா பாடல்ல இருந்து இந்த பெயர் எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. The Book of Common Prayer அப்படின்ற ஒரு புக்ல இந்த பாடல் ஸ்டெரப் சண்டேன்ற பாடல்ல இருந்து தான் இந்த கான்செப்ட் ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்றாங்க. We beseech thee, O Lord, wells of thy faithful people அப்படின்ற ஒரு பாடல்ல இருந்து தான் ஸ்டெரப் சண்டேன்ற ஒரு கான்செப்ட் ஆரம்பிச்சதாகவும் சொல்றாங்க. இந்த பாடல் மூலயமா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி எல்லாருமே வந்து ஃபேமிலியா கெட் டுகெதர் ஆகி இந்த மாதிரியான ஸ்டிரப் சண்டேல அவங்களுக்கு தேவையான அந்த கிறிஸ்மஸ் புட்டிங்கை செய்யறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க, ஆரம்பிக்கணும் அப்படின்றது தான் இதோட கான்செப்ட். ஜனவரி 1ல இருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Thank you.